ஆலங்குளத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஷேக் தாவூது பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலங்குளம் ஒன்றிய திமுக செயலாளர் செல்லத்துரை தலைமை தாங்கினார். ஆலங்குளம் பேரூர் செயலாளர் வக்கீல் நெல்சன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கதிர்வேல் முருகன், சமுத்திரபாண்டி, ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலடி எழில்வாணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் அய்யனார்குளம் முத்துப்பாண்டி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன் வரவேற்றார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஷேக் தாவூது சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட நிதி ரூபாய் 4034 கோடியை கடந்த 4.5 மாதமாக வழங்காமல் வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். கட்சியினர் கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட பிரதிநிதி வாசு, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கணேசன், மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சுப்பையா, நெட்டூர் கிளை செயலாளர்கள் கணேசன், மரியபாக்கியம், முத்தையா, குறிப்பன்குளம் இளைஞரணி வேல் அரசன், ஒன்றிய வழக்கறிஞர் அணி யோகேஷ், ராம்குமார், விஜி, தகவல் தொழில்நுட்ப அணி சிவக்குமார் மற்றும் ஆலங்குளம் ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.